போகலாம். எடு. ஓட்டு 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 ஓட்டு. ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது பதினாறு வண்டிகள்.
மெதுவா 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 மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு வாடி பெட்டியா, வெள்ளம் தெரியா, சுண்ணா மூரா, அணை பெட்டியா, கம்பம் ராசு தேவரா, கல்லா பேட்டையா, புது பெட்டியா?
இந்தா மெதுவா. அங்கே போயிடுச்சு மாடு, அங்கே நிற்கிது.
ஒன்று அணை பைக்வா பைக்வா பைக்வா. ஏய், இப்படி சொல்ற காய இல்லடா, வாங்கடா. உங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா என்ன போடுவா? சொல்ற காய இல்லை, வாடா இங்க வாடா, இங்க வாடா, நீ வாடா, இங்க வா போடா. ஏன் வீடியோக்குள்ள போறா? இங்க வா தம்பி, யாராவது பண்ணி போடா போகுடா. என்னடா இப்படி பண்றிய? ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வாடிப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருக்கின்ற மாடு பங்களா ஈஸ்வரன் கம்பம். நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா, கார் போட்டுப்பா கார் போட்டுப்பா, காரைக்குடி எம்சிடி சிவாபா, புரண்டி புதுக்குடி பண்ணை புறமா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. பைக் அந்த பைக் அடி ஆட நாசமா போற பைக்க இந்த ஹீரோ ஏறா அந்த ஓரங்கட்டி வச்சு தொலைகிறா படுத்தாம. கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கண்ணந்திரை சுண்ணாம்பு இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி எம்சிடி சிவா.
ஏய் விட்டு விட்டுன்னு விட்டாதடா, ஒரே மாதிரி ஓட்டு, விட்டு விட்டுன்னு விட்டாத. ஆ அப்படி ஓட்டு, ஒரே மாதிரி
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வாடி பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு புரண்டி பண்ணைபுரம். ஐந்தாவதாக கோட்டணத்தை பட்டியா, ராசு தேவரா, கல்லாவிடையா, கார் போட்டு கார் போட்டு காரை ஓட்டுங்க காரை ஓட்டுங்க.
ஓடு ஓடு.
டிரைவர் பந்தயபுரம் பாத்துக்கல. போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு. பஸ் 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 யாரு மாடு பிடிக்காதியா? கண்ணனை மாடு பிடிக்காதியா? காரு வலது பக்கம் பஸ், வலது பக்கம் லாரி லாரி லாரி. கார் போட்டு முடியும் டிரைவர் அண்ணே போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி எம்சிடி சிவா. இப்ப இந்த பைக் வந்து என்னையா வேணும்? ஏன் படுத்துறியா? வந்து தொலைங்க. காலையில கட்டிங்க குடிச்சு முடியா உசுர வைக்கிறதே வரீங்களா? வந்து தொலைங்கப்பா, முன்னாடி வாங்கயா. காலையில வலது பக்கம் வேணும், வேற ஓரம் இருப்பியா? வேணும் ஓரம் கட்டுங்க. முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்க ரெண்டு பைக் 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 இடது பக்கம் பைக் கவனம். அட நாசமா போனீங்க. காலையில எல்லாம் கட்டிங்க குடிச்சா கஞ்சா போட்டீங்களா? வரிசை ரோட்ல பைக் வச்சா எப்படியா மாடு ஓட்டுறது? அட நாசமா போனவங்களா?
மெதுவா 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 மெதுவா.
வேன்பட்டுப்பா வேன்பட்டுப்பா வேன்பட்டுப்பா. முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவதாக பள்ளிவட்டுதா போட்டுப்பா.
போடு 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 போடு.
ஓட்டு பத்துருங்க ஓட்டு பத்துருங்க. எப்பா முன்னாடி வாயா சொன்னா கேளு. உங்களை சொல்றதா நான் மாட்டை சொல்றதா? முன்னாடி வந்து சொன்னா கேளுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் தேனி மாவட்டம் பண்ணைபுரம் இணைந்து முதலாவது ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை துளசி நாகராஜன். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக காரைக்குடி எம்சிடி சிவாவா.
கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, கார்போட்டா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் ராஜா நாட்டார் மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன் வல்லவன்.
நல்லா இருக்கியா?
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர், பண்ணைபுரம் துளசி நாகராஜ்.
இல்லை இல்லை, போட்டு போட்டு இடம் இருக்கா? இடம் இருக்கா? அப்படியே ஏற்றிக்க, அப்படியே ஏற்றிக்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம் சி டி சிவா. நான்காம் பரிசு பெறுவதற்கு வாடிப்பட்டியா, கல்லந்திரியா, அணைப்பட்டியா, கோட்டநத்தம்பட்டியா, கல்லல் திருவாத ஊரா, ஊத்துப்பட்டியா, பாசாங்கரையா, கண்டனிப்பட்டி ராஜ சென்னப்ப கோனாரா, மலம்பட்டி ராச தேவரா.
ஏற்று ஏற்று நிப்பாட்டுக்க, ஏற்று நிப்பாட்டுக்க, ஏற்று நிப்பாட்டு, ஏற்று நிப்பாட்டு. அது இந்த தம்பி, ஏன்னா டக்குன்னு
காரு காரு இடது பக்கம் காரு, இடது பக்கம் காரு. கடுமையான போராட்டம்.
போகலாம் போகலாம். பாரு, நல்லா தெரியுதானே?
ஆ
தெரியுதான்னு பாரு.
ஆ ஓகே ஓகே, ஜூம் வை. ஓகே ஓகே.
ஏதோ ஏதோ போட்டு போட்டு அப்படி போட்டு அப்படி போட்டு அது போட்டு அப்படி போட்டு விடு.
இல்லை இல்லை, அந்த ஆட்டோ பஸ் நிற்கிது வரிசையா.
ஆ ம் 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 கவனம் கவனம், பஸ் போட்டு. இந்த மாடு போட்டு, இந்த மாடு போட்டு பார்த்து ஏறு. இந்த இடத்துல கொஞ்சம் ஏறுவாங்க. அது மாதிரி போகாத, டக்குன்னு ஏறும் மாடு.
இந்த மாடு உழப்பு போட்டு நான் போகிற மாடு காரி காரி மாடு அப்படியே உழப்பு தள்ளு ஒரு மாதிரி பண்ணுது.
ஏது? ஆ
ஐயா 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 ஓடிக்கிறான் ஓடிக்கிறான் ஓடிக்கிறான். அவன் வந்தா வரலாம். தண்ணி வண்டி கொண்டு நிற்கிறான் பாரு.
வெயிட் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அணைச்சே விடு, அணைச்சே விடு, அணைச்சே விடு, அணைச்சே விடு.
அப்படியே திரும்பிக்க.
ஐயோ வாரம் வேணா உழப்புறாங்க உழப்புறாங்க மாட்டில் உழப்புறாங்க.
அங்கிட்டு போ, அப்படி போ, இந்த பக்கம் போ.
லெஃப்டில் போவா?
எடுக்கிற எடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஒரு மாடு வருது, வருது ஒரு மாடு அங்கே வந்து திரும்பி.
பின்னாடி மாடு தான் சொல்லுவேன். அந்த மாடு ரெண்டு செட்டு ஓடுது.
ஆ
அந்த மாடு ரெண்டு செட்டு ஓடுது. ஏற்கனவே ஓடிச்சு.
மறுபடியும் ஓடுதா? மறுபடியுமா? எப்படா?
ஒரு மாடு மட்டும் மாறி ஓடுது. அந்த பெரிய மாடு மட்டும்.
ஆ ஆ ம்
அது சில மாடு கெப்பாசிட்டி இருக்குமே, ஒரே நேரத்தில் ரெண்டு இது ஓடும்.
ஆ
பாண்டிட்டு மாடுலாம் அப்படி தான் ஓடும். அம்மா பாண்டிட்டு மாடு காலையில் பாண்டி அடித்தேன்.
அப்படியா?
மாடு ஏன் சூடு ஓட்டு கிடக்கான். அவன் தம்பிக்கு என்னமோ கண்ணில் அடி விட்டு போச்சான். இல்லைன்னா அவன் வந்திருப்பான் ஓட்டுல குட்டக்காரத்தி.
ஏறு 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 இந்த கேப்பில் ஏறினா தான். போடு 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 ஏறு ஏறு
போனேன் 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 போனேன்.
போடு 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 போடு. இரு இரு இறங்கி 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 இறங்கி. ஆ ஆ ஏறு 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 சும்மா ஏறு சும்மா ஏறு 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 கரெக்டாக ஏறுற. ஏறு போட்டு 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 விடு போட்டு விடு போட்டு.
அம்மா இது கூட போட்டாங்க.
கொஞ்சம் கேப் கிடைக்கும், அப்போ போயிடலாம். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. முன்னாடியே போ, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாகவே போ. மெதுவாக மெதுவாகவே போ, மெதுவாகவே போ.
அந்த மாடு ஏறு நான் சொல்லுவேன்.
ஆ
கடுமையான போராட்டம்.
ஆமாம்.
நாலு வண்டி கடுமையான போராட்டம்.
எடுங்க எடுங்க எடுங்க, மாற்றி மாற்றி எடுங்க.
நீங்கள் போயிடுவோமா? விரட்டி போயிடுவோமா?
நீ வேணுமா?
கொடி வாங்கிடுமா என்ன? நேரம் எங்கே இதான் கொடி வாங்குற இடமா?
இப்போ கொடி வந்துருச்சியா? ஆ
ஓகே ஓகே, ஓடு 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 ஓடு. அடுத்தது போயிருச்சா மாடு? அந்த மாடு தானே?
ஆ
ஓகே ஓகே, தட்டு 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 தட்டு.
முத மாடு போயிருச்சு.
கொஞ்சம் முன்னாடியே ஏற்றி நிப்பாட்டிக்க.
அந்த மாட்டை இப்படி தூங்க, இப்படி இப்படி எடுங்க திருப்பி. அதை தாண்டி நின்றுக்கும்.
போ போ.
இல்லை இல்லை எடுப்போமா?
இல்லைடா, நீ வா, அங்கேயே போ, அங்கேயே போ, அங்கேயே போ.
இந்தா திரும்பி எடுங்க. அதான் அந்த மாட்டை எடுங்க.
சரி, ஏற்றி நிப்பாட்டு, ஏற்றி நிப்பாட்டு. போயிரு, ஏறி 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 ஏறி, நீ அங்கிட்டு போயிரு.
இந்தா அவங்க நிற்கிறாங்களா மாடு.
ஓகே ஓகே, நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. கூட்டணு போடு, யூட்டனு போடு, யூட்டனு போடு, யூட்டனு போடு. இல்லை, சும்மா திருப்பி இப்படி போடுங்க. அப்படி போடு, அப்படி போடணும்.
வரேன்
அங்கே நிப்பாட்டு, ஏற்றி அங்கே நிப்பாட்டு, அங்கே நிப்பா, ஐயாட்ட நிப்பாட்டு, ஐயாட்ட நிப்பாட்டு.
வரேன்.
ஆ, அவ்வளோதான்.
நடுவு கேப் எடுக்குங்க.
ஓகேவா?
ஆ
சரி, திரும்பிக்கிறேன், போகலாம். ஆபத்தில் மாடு வருது, வெயிட் பண்ணு. திரும்பிக்கவா?
வரேன் வரேன்
ஆ, நான் திரும்பி உட்காந்துக்குவோம்.
வரேன். இந்த மாடு கிராஸ் ஆகுதேன், ஏறிக்குவோம்.
கள்ளத்தில் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணாய். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய் மந்தையம்மா. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. வாடா போட்டுப்பா போட்டுப்பா. இப்ப மைக்கை பார்த்தா முதல்ல ரெண்டாம் மாடு வராது சொன்னா கேளுங்க. ஒரு தடவை தான் சொல்லி இருந்திருங்க. அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, ஆறு மணி இருக்கு. அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கு.
இந்த மாதிரி ஒன்று போதா? ஆமாம்.
கடிசை போட்டுறாங்களா? போட்டுப்பா. கார் போட்டு பண்ணி என்ன கார் போட்டு பண்ணி.
இல்லை இல்லை, இதான் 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 கரெக்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம்.
அது ஒத்தையாக போயிட்டு விடு விடு.
முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டார்மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
இங்கே தான் போட்டி, இங்கே தான் போட்டி. அலௌன்ஸ் வண்டிக்கு முன்னாடி போகுது.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி சரவணன் கருப்பு சூர்யா.
ஆ
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தனியே பூட்டிக்கிறாங்க. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி காரைக்குடி எம்சிடி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி கணேசன். நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரியா அணி பட்டியா பங்களா ஈஸ்வரனா கல்லாப்பேட்டை வந்தேன்மனா
ஒரே மாதிரி ஓட்டுங்க. அழகு கலப்பு.
சி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவா பாலண்ணா. கடுமையான போராட்டம். கொட்டக்குடியை சேர்ந்த நந்தனா. ஏத்த மாதிரி மாடு, ஏத்த மாதிரி மாடு, ஏத்த மாதிரி மாடு. யாரு மாடு பிடிக்காத மாடு ஓடட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதிய வல்லவன்.
யாரு?
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி சரவணன் எட்டிப்பட்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியைச் சேர்ந்த எம் சி டி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டிய.
மெதுவா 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 போ, மெதுவா போ. நல்லா இருக்கு.
நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா கல்லா சேட்டையா டி புதுப்பட்டி சின்னசாமி எவ்வளவுமா.
வந்தா மெதுவா மெதுவா, ஸ்லோ ஸ்லோ.
கார்பெட்டு கார்பெட்டு உள்வளை விலை குடி, உள்வளை விலை குடி. அது முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியாக போயிருக்கு பேசுங்கன்னு. உள்வளையோட குடி. கார்பெட்டு கார்பெட்டு டிரைவரனே. நாட்டாமங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் மாடு தனியா. பைக்கா பைக்கா யூடியூப் சேனல் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து யூடியூப் சேனல் முன்னாடி வா. பைக்கா பைக்கா பைக்கா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பா பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி குட்டி சரவணன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா கிடாரி பெட்டியா சுண்ணா பூரா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு பெரிய ஓட்டு.
மெதுவா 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 மெதுவா, அப்படியே போ, அப்படியே மெதுவா போ, மெதுவா போ.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா நாட்டாமங்கலம் ஆதி சிவன்.
பயங்கரமாக இருக்கு. போ போ போ, மெதுவா போ, மெதுவா ஏ போ, மெதுவா ஏ
தேவாரம் சி ராஜேந்திரன்.
சரி
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரன் ராசுத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சுண்ணா போரா கிடாரி பட்டியா கம்பமா கம்பம் பிரதாபா பி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா காரைக்குடி எம்சிடி சிவாவா கல்லா பேட்டையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா டாட்டா மகன் வாதி சிவாஸ் மாடு தனியா தேவாரம் ராஜேந்திரன். இரண்டு யூடியூப் வாங்க, யூடியூப் வாங்க, தாய்சாமி என்ன வாங்க. உங்க வீடியோ சார் என்னோட சண்டைக்கு வர போறாரு. என்னடா என்னையே சொல்றீங்க? முன்னாடி வந்து முன்னாடி வந்து எல்லாருக்குமே தான் சொல்லுவாங்க. பேர் ஒரு பேர் தான் முன்னாடியே வருது. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேவாரம் தேவாரம் ராசத்தி அவர் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வேண்ட சாரதி கே கே பெட்டியானதால். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் கல்லந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன்.
கொஞ்சம் போ, பத்து மாடு போ.
கல்லந்திரி ஐந்து கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாய். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம் சி டி சிவாபா தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரனா. கடுமையான போராட்டம். கல்லாப்பேட்டை சேர்ந்த மந்தை அம்மனா.
சரி அப்படியே ஓட்டு ஓட்டு ஓட்டு. இதுதான் அந்த டேனிங்கில் போய் நின்றுக்க. அப்படியே நின்றுக்க.
தலைவா. ஆமா ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே நின்றுக்க. கடையில் கேப் இருந்தால் நின்றுக்க. இப்போ நின்றுக்க. என்ன ஏன் அவ்வளோ லாங்கில் போகிற?
அப்படியே அப்படியே
ஆட்டோ வந்தாச்சு முன்னாடியே.
இதோ வந்துட்டோமே. ரெண்டு செகண்ட் ரெண்டாவது மாட்டுல இருந்து வரட்டுமா?
ஆமாம், அடுத்த அந்த அந்த இது வரட்டும்.
தெரியல, அது அலௌன்ஸ் பண்ற வண்டி இது மாதிரி போயிட்டு இருக்கு.
கடுமையான போராட்டம் பிறகு ஆறாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை கல்லாப்பேட்டை ஓட்டி இரண்டு சாரதி மூத்த சாரதி இளையாத்தகுடி கணேசன்.
வாட்டு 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 வாட்டு.
வரேன் வரேன், லெஃப்டே இருக்கு.
வரட்டும் வரட்டும், கார் போட்டுதா.
ஏய் லெஃப்ட் ஏறக்கூடாது.
இல்லை இல்லை, இந்த வரேன் இந்த வரேன்.
முதல் மாடு கொடி எடுத்த உடனே மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதி சிவா தேவாரம் ராஜேந்திரன்
போட்டா வந்துருச்சா?
ஏற்றி நிப்பாட்டிக்க.
சாரதியிலே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம்
ஏன் ஏற்றி நிப்பாட்டிக்க. ஏற்றி
அனௌன்ஸ் பண்ணிட்டு போகுது.
பஸ், யாரும் மாடு பிடிக்காதியா?
எங்கே நீ போ. மெ மெதுவா மெதுவா போ.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மாடு மறிக்க கூடாது, விரசுதான் ஓட்டணும்.
மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரா
ஏய் இருடா.
வரேனே, அனௌன்ஸ் பண்ணிட்டு போகணுமே.
ராசுத்தேவான்.
எங்கே அது போ.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை சுண்ணாம்பு.
ஆ அப்படியே போ.
கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா காரை குடியா கம்பமா ஓட்டுனா குட்டி இதுலையா ஓட்டு.
Slow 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 slow
முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கொண்டிக்கு முன்னாடி மாடு தனியா கம்பம்.
slow.
Narasingampatti வாங்க வாங்க கார்முகில் ராஜா பைக் வந்திருக்க, பைக் வந்திருக்க சொன்னா கேளு.
மாடு அங்கிட்டு வந்து
வாங்க அடுத்த கூரை வந்து இருக்க.
சும்மா மெதுவா மெதுவா நீ மெதுவா போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா உள்ளே மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன் நம்பி கேட்கப்பட்டி ஆனந்தனை உள்ளாட்டி வண்டியில மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன். ரெண்டு மாசம் தடை வாங்கிறதா ஏகப்பட்ட பத்தி இருக்கு. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை கல்லாப்பேட்டை மூத்த சாரதி இளையாத்தகுடி கணேசன் ஆனந்தான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பங்களா ஈஸ்வரனர். கடுமையான போராட்டம். பைக் அந்த காரு காரு வலது பக்கம் காரு சரவணா வலது பக்கம் காரா பைக்லா பைக்லா பைக் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க, யூடியூப் எல்லாரும் வந்துருங்க, கருப்பு சட்டை வீடியோ வந்துருங்க, அமுதா முன்னாடி வந்துருங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா பைக்லா. ஏன் அந்த மா ஓட்டாடி பூரா பைக் ஓட்டுறீங்கன்னு எனக்கே தெரியல. மாடு ஓட்டுங்க, போட்டு போட்டுப்பா. கார் போட்டு பண்ணி கார் போட்டு பண்ணி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார்மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக ஓட்டி வருகின்ற ஓட்டி சென்ற சாரதி வல்லவன் வல்லவன் கம்பம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாப்பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தகுடி கணேசன்.
போக மாட்டு போயிருமா?
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஐந்து கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வராய்.
முத மாட்டு போயிருமா?
ஆ
முத மாட்டு
ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு பரிசுகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் மாடு தனியா
அது போயிருமா?
தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக ஓட்டிச் சென்ற சாரதி வல்லபன்.
போ போ.
வந்துட்டான் வந்துட்டான்.
போ போ போ.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஓட்டியர் என்ற சாரதி இளையாத்தகுடி கணேசன்.
டேனிங் நில்லு. டேனிங் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. மெதுவா மெதுவா போ. மே டே டேனிங்
முன்னாடியா அங்க
போட்டுபா போட்டுபா.
தள்ளி தள்ளி நில்லு.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளந்திரியை சேர்ந்த ஐந்து
காரை நினைக்கிறேன்.
ஆ
கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர்.
காரை தாண்டி
ம்
சுண்ணாம்பூரை சேர்ந்த வீரன் நம்பலாம். ஓட்டி வருகின்ற சாரை கிட்டாரிப்பட்டி கண்டார். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு ராசன் தேவர் கம்பா.
போ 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 போ.
பங்களா ஈஸ்வரன் பஸ் பஸ் வலது பக்கம் பஸ்.
ஓட்டு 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 ஓட்டு, வேகமா அடிச்சு ஓட்டு, வேகமா அடிச்சு ஓட்டு.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. சாரதிகளே வலது பக்கம் பஸ், யாரும் மாடு பிடிக்காதியா?
ம் மெதுவா. ஏன்?
ஏ Saravana bus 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 Andipatti bus. Andipatti Saravana எங்க ஓட்டாரு? கடுமையான போராட்டம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டையா?
ஆஹா.
கடுமையான போராட்டம். மாடு மறிக்க அறிவிக்க மாட்டேன்.
ஆ நில்லு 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 நில்லு.
ஆனந்து ஆனந்த வண்டியில இருக்க மறிச்சா அறிவிக்க மாட்டேன். மறிச்சா ஆனந்த் ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. ஆனந்த மறிச்சா அறிவிக்க மாட்டேன். வண்டியில இருக்க வண்டியில ஏறினா ஏறி மாடு தம்ம மாட்டேன். உள்ளாட்டி வண்டியில இருக்கிறேன். ஏ ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. ஏ மறிச்சா அறிவிக்க மாட்டேன், கேட்க மாட்டேன். ஆனந்த உள்ளாட்டி கண்ணா வண்டியில இருக்க கிடாரிப்பட்டி கண்ணன் உள்ளாட்டி மாடு தம்ம
போயிருது. இன்னும் நிப்பாட்டிக்க. லெஃப்ட் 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 லெஃப்ட்ல ஏத்து, லெஃப்ட்ல ஏத்து, லெஃப்ட்டுக்கு உள்ள ஏத்து, லெஃப்ட்ல ஏத்து. இல்லை ஏத்துற சொல்ல.
நாட்டார் மக்கள் மாடு தனியா வந்து அடக்காச்சு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லா
அப்படியே ஃபோன் எடு, ஃபோன் எடு, ஃபோன் எடு.
பெட்டியா சுண்ணாம்பு வீரன் நம்பலமா. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக சுண்ணாம்பு வீரன் நம்பலம் கல்லந்தை ஐந்து கோவில் சாமி துணாய். இப்ப இந்த கார் பத்தியா கார் பத்தியா மூன்றாம் பரிசு பெறுவதற்கு இளையாத்தங்குடி கணேசன், நான்காவதாக காரைக்குடி எம் சி டி சிவா, ஐந்தாவதாக கம்பம் பிரதாப், ஆறாவதாக பங்களா ஈஸ்வரா. இந்த எலியில நிக்கிறாள் என்ன பண்றியா? இந்த கார் உள்ள வர்றா, இத்தனை பேர் எதுக்கு நிக்கிறீங்க? என்ன இப்படி பண்றீங்க சார்?
எல்லாத்துக்கும் போங்க. நீ எங்கே ஏறி வாங்க, மாடு லெஃப்டில் ஏறு.
ஆ அக்கா, நான் எடுத்து வச்சிருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்.